தனனனா நனனனனனனனா தனனனா நனனனா தனனனா தனனனனனனன. தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ள ஏகப்பட்ட சந்தோஷம். உண்மை சொல்லு பொண்ணே, என்ன என்ன செய்ய உத்தேசம்? வார்த்தை ஒன்று வாய் வரைக்கும் வந்து வந்து போவதென்ன? கட்டு மர பூ பூக்க ஆசைப்பட்டு ஆவதென்ன? கட்டுத்தறி கால நானே கண்ணு குட்டி ஆனேனே. தொட்டு தொட்டு தென்றல் பேச தூக்கம் கெட்டு போனேனே. சொல் பொன்மானே. Lal-lal-laa Lal-lal-lal-lal-lal-laa Lal-lal-laa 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 Lal-lal-lal-lal-lal. Adi Aathadi இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? அடி அம்மாடி இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது அதுதானா? உயிரோடு உறவாடும் ஒரு கோடி ஆனந்தம். இவள் மேகம் ஆக யாரோ காரணம்? Adi Aathadi இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது அதுதானா? அடி அம்மாடி.